தங்களை எஸி பட்டியலில் இருந்து நீக்கம் செய்து அரசாங்கம் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சட்டம் எழுதும் பொழுதே இது குறித்து அழகாக அவர் விளக்கத்தை ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு இந்த நடைமுறை மாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார்கள் அதனை மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுத்த வேண்டும் என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நன்றி இருக்கின்ற இனமான தமிழ் சமூகத்தினுடைய

இவ்வளவு நேரம் இந்த தலை அறிவிப்பை அறிவித்த மத்திய அரசாங்கத்திற்கு இந்த தருவத்தில் நன்றியை தெரிவித்த அதே மத்திய அரசாங்கம் இந்த சமூக மக்களை பட்டியல் சமூகத்தில் இருந்து நீக்கம் செய்ய வேண்டும் காரணம் இந்த சமுதாயத்தில் சொன்ன மாதிரி திராவிட கட்சிகள் முதல்ல நம்ம நம்ம எல்லாம் கேட்டா கிடையாது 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 இல்லையா எந்த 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 மலையாளியும் தன்னை தன்னை சொல்றது சொல்றது கன்னடனும் அவன் என்ன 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 செய்ய மாட்டான் மாட்டான் கன்னடன் சொல்ல தமிழன் மட்டும் செய்யணும் திராவிடன்னு சொல்லணும் இதுக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல எங்களுடைய மூதாதையார் நடேசனாக முடியார் அப்படிங்கிறது தான் இந்த மக்களுக்காக நம்ம இந்த தேவந்தோட மக்களுக்காக முத முதல் ஒரு நீதி கட்சி ஒரு கட்சி ஆரம்பிச்சார் அந்த கட்சி ஆரம்பிச்ச அவர் பார்த்து சுத்த தமிழன் அதுக்கு பின்னாடி ஈவே ராமசாமிங்கிற ஒரு தெலுங்குக்கு ஆரம்பிச்சிடாரு அந்த கட்சியை திராவிட கட்சியா மாத்துறாரு அவர் யாரு யார் திராவிட தெலுங்கு பேசக்கூடிய ஒரு கன்னடர் அதுக்கடுத்து அந்த கட்சி என்ன செய்யறாங்க அறிஞர் அண்ணா அப்படிங்கிறவரு திராவிட முன்னேற்ற மாத்தினார் அவர் தெலுங்கு பேசக்கூடிய முதலியார் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் அதற்கு பின்னாடி வந்த கருணாநிதி இருக்காரு இல்லையா அவர் யாரு தட்சிணாமூர்த்திங்கிற ஒரு தெலுங்கை பேசக்கூடியவர் அடுத்து எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாரும் யாரும் கிடையாது தமிழர்கள் கிடையாது அப்ப இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் அரசியல் பண்றதுக்கு அரசியல் விபச்சாரம் பண்றது கண்டுபிடிக்கப்பட்ட வார்த்தை தான் என்னது இந்த திருட்டு திராவிடம் அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அடுத்து இன்றைக்கு இந்த தேவேந்திர வேளாளர் குளம் என்று அரசாங்கத்தை அறிவிக்க செய்த இந்த சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய தலைவர்களும் ஒருங்கிணைந்து இந்த கோரிக்கையை அரசுக்கு வைத்தமே என நிச்சயம் உங்களுடைய இந்த போராட்டம் வெற்றி பெறும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு நான் இதை நிறைவு செய்கிறேன் நானும் நமக்கு சுதந்திரம் என்னை கிடைச்சது தெரியுமா நாற்பத்தி ஏழு ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜெனரல் டயர் அப்படிங்கிற அன்னைக்கு போராடி இதே மாதிரி போராட்டம் சுட்டது தெரியுமா வெள்ளக்காரண்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை வைத்த இந்தியர்கள் அந்த இந்திய சிப்பாய்கள்

நம்மளுடைய ஒற்றுமையின்மை இந்த தமிழ் சமூகம் சாதிகளால் பிரிக்கப்பட்டு இன்றைக்கு ஒற்றுமை இல்லாமல் இருக்காதான் உண்மை இன்னைக்கு அகில இந்திய அகமுடைய மகாசபை அப்படின்ற அமைப்பு நிறுவன தலைவர்னா கடந்த பதினெட்டு வருஷமா ராமநாதபுரத்தில் அவர் தம்பி அழகசாமி பாண்டியனுடைய பயணிக்கிறோம் அவளை நெருக்கமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்னைக்கு இந்த அகில இந்திய மகாசபை நாங்கள் உருவாக்கணுமோ இருந்து ராமநாதபுரத்தில் பிசிஆர் கேஸ் எல்லாம் எங்க சமுதாயத்தில் இல்ல அப்படி விழுந்தா கூட எங்க ரெண்டு சமுதாயம் விழுந்துக்கிறோம் தப்பிக்கு தெரியும் இதுக்கு காரணம் தம்பி மாதிரி எங்க மேல பட்டுள்ளவர்கள் நாங்க அவர் மேல பட்டு இருக்கோம் அப்படிங்கற இந்த சமுதாயத்தை தேவேந்திரகுல வேளாளர் பட்டியலிருந்து நம்ம இப்ப வந்திருக்கோம் மீண்டும் இவங்க வந்து என்ன செய்யணும்னாக்கா எஸ்சி பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா நிறைய அன்னைக்கு பாத்தீங்கன்னா மதம் மாறுறதுக்கான காரணம் தெரியுமா நம்மள்கிட்ட உழைப்பு இல்லாமையோ திறமை இல்லாமையோ இல்ல காசு படம் இல்லாம என்ன செய்யல நம்ம மதம் மாறல நான் பேசுனா கொஞ்சம் வில்லங்க மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும் ஆனா உண்மை அது நமக்கான அங்கீகாரத்தை யார் கொடுக்கல இந்த சமூகம் கொடுக்கல நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவரு

அதிகமா இன்கம் டாக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் யாரு நாடார் சமுதாயம் அந்த மாதிரி இந்த சமுதாயமும் ஒற்றுமையாக இருந்து பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மிக உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு கூறி அதற்கான அத்தனை ஒத்துழைப்புகளையும் எங்கள் அகில இந்திய அகமுடி மகாசபை தரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுவேன் நன்றி வணக்கம் வாழ்க தமிழ் சமுதாயம் புத்தும் போராட்டத்தில் அகில அதே போன்று இன்று இவர்களுடைய உரிமை மீட்பு போராட்டமாக தங்களது மரியாதையை கேட்டுப் பெறக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டமானது தங்களை எஸிப்பட்டியலில் இருந்து நீக்கம் செய்து அரசாங்கம் வேண்டும் பிற்படுத்தப்பட்ட கோரிக்கையை முன்வைத்து அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சட்டம் கேட்டும் பொழுது இது குறித்து அழகாக அவர் விளக்கத்தை ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு இந்த நடைமுறை மாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார்கள் அதனை மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுத்த வேண்டும் இந்த பட்டியலத்திலிருந்து வெளியேறி இன்று மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் இந்தியாவில் ஒரு சாதனை படித்த ஒரு சமூகம் என்றால் அந்த நாடா சமூகம் அவர்களும் ஒரு காலத்தில் பட்டியல் சமூகத்தில் இருந்து வெளியேறி இன்று பிசி சமுதாயமாக மாறி இன்றைய தமிழகத்தில் அதிக அளவில் இன்கம் டாக்ஸ் கேட்டாங்கன்னா அது யாரா இருக்கும் அந்த நாடா சமுதாயம் அதுபோன்று இந்த தேவேந்திர சமுதாய மக்களும் வர வேண்டும் விரைவில் இந்த பகுதியில் இருந்து வெளியேற்றம் செய்து பிசிப்பட்டியில் சேர்க்கப்பட்டு அவர்கள் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் சந்தையினர் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறி அவர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக இந்த கூட்டத்தை கலந்து கொண்டோம்